இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னா, சமீப காலமா மிகப்பெரிய பேசும் பொருளா ஆயிட்டு இருக்கிற PM ஸ்ரீ அப்படின்ற பள்ளிகள் பத்தின ஒரு வீடியோ. அதாவது SSA சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்னு ஒரு கல்வி திட்டம் இருந்தது. அதை வந்து சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு மாத்தினாங்க. இதுக்கு இடையில நம்மளுடைய தமிழ்நாடு அரசுக்கும் மத்திய ஒன்றிய அரசுக்கும் இடையில ஒரு சில டிஸ்பியூட்ஸ் வந்து வந்தது, ஒரு சில கருத்து வேறுபாடுகள். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசின் மூலமா வர வேண்டிய கல்வி மேம்பாட்டிற்கான 2200 கோடி ரூபாய் அதை வந்து நிப்பாட்டி வச்சுட்டாங்க மத்திய அரசு. இப்போ நம்ம அதை வந்து நம்மளுடைய தமிழக அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அதை கேட்கும்போது மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, PM ஸ்ரீ அப்படின்ற அந்த புதிய கல்வி திட்டத்துக்கு வந்து நீங்க ஒப்புதல் கொடுத்தாதான் நாங்க வந்து அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய மாநில அரசு என்ன சொல்றாங்கன்னா, PM ஸ்ரீக்கும் இப்போ இருக்கிற கல்வி தரத்தை சரியா கொண்டு போறதுக்கான மத்திய அரசு வழங்க வேண்டிய பங்களிப்பான இந்த 2200 கோடிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஸோ அதனால அந்த ஃபண்டை நீங்க கொடுங்க, PM ஸ்ரீ அப்படின்ற திட்டத்தை நாங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் மாநில அரசினுடைய முடிவு அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக அரசு வந்து சொல்றாங்க. இதுக்கிடையில பார்லிமெண்ட்ல நடந்த ஒரு கூட்டத்துல நம்ம education minister, central education minister Thiru Dharmendra Pradhan அவர்கள் வந்து நம்ம தமிழ்நாடு அரசினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், தமிழகத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸான நம்மளுடைய எம்பிஸ் வந்து அன்சிவிலைஸ்ட் அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு ஆழமான வார்த்தையை சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டார். அதாவது நாகரிகமற்றவர்கள் அப்படின்ற மாதிரி, இவங்களாலதான் தமிழ்நாடு வந்து வளராம இருக்கு, தமிழ்நாட்டு மாணவர்களை வந்து இவங்க வஞ்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்துல அவரு நிறைய பேசிட்டாரு. பேசினதுக்கு அப்புறமா I will take my words back அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினதுக்காக அவர் அப்பாலஜைஸும் பண்ணிட்டார்.
அதுக்கப்புறமாவும் இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. மும்மொழி கொள்கை, அடுத்ததா இந்த PM ஸ்ரீ, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி மாநில அரசு சொல்றாங்க. மத்திய அரசு வந்து நாங்க எங்களுக்கு இந்த கல்விக் கொள்கை போதும், இதை வச்சு நாங்க வந்து சிறப்பாக தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். மாநில அரசு நீங்க இந்த கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசை நிர்பந்தப்படுத்துறது சட்டப்படி சரியா? இது சட்டமா? இந்த கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏத்துக்கிட்டு தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சட்டம் இல்லை. தமிழ்நாடு அரசு மத்திய அரசு சொல்ற அந்த கல்விக் கொள்கையை கண்டிப்பா ஏத்துக்கிட்டே ஆகணும், இல்லைன்னா அது வந்து சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. மாநில அரசுக்கு அந்த கல்விக் கொள்கையை ஏத்துக்கிறதுக்கும் ஏத்துக்காததுக்குமான முழு உரிமையும் இருக்கு. இப்ப மாநில அரசு இதை மறுக்கிறது வந்து சட்டப்படி சரியா தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கல்விக் கொள்கையை ஏத்துக்கிறதுக்கும் ஏத்துக்காததுக்குமான முழு உரிமையும் நம்மளுடைய தமிழ்நாடு அரசுக்கு இருக்கும்போது சட்டப்படி தமிழ்நாடு அரசு ஒரு குற்றம் புரியுறாங்க, மத்திய அல்லது ஒன்றிய அரசை எதிர்த்து இவங்க வந்து ஒரு தப்பு பண்றாங்க, சட்டத்துக்கு புறம்பா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா முழு அதிகாரமும் மாநில அரசுக்கு வந்து இருக்கு. இன்னொரு விஷயம் கேட்கலாம். இப்போ மாநில அரசு அந்த 2200 கோடி ரூபாய தமிழ்நாட்டுக்கு தரமாட்டேன்னு சொல்றது சட்டப்படி சரியா தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய அல்லது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 2200 கோடி ரூபாய கல்வி வளர்ச்சிக்கான பங்களிப்பாக மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு, முக்கியமா சொல்ல போனா தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு தர வேண்டிய அந்த 2200 கோடி ரூபாய தரமாட்டேன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றது சட்டப்படி தப்பு. ஒரு மத்திய அரசு மாநில அரசுகள்ட்ட இருந்து வரி பணம் வாங்குறாங்க, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அதுல இருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு தர வேண்டிய, அதாவது தமிழக அரசுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய, கொடுத்தே ஆக வேண்டிய 2200 கோடி ரூபாயை நான் சொல்ற திட்டத்தை நீங்க ஏத்துக்கிட்டாதான் தருவேன் அப்படின்னு சொல்றது கண்டிப்பா சட்டப்படி ஒரு மிகப்பெரிய தவறு.
மீண்டும் சொல்றேன், இது அரசியல் சம்பந்தப்பட்ட பதிவு இல்லை. இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யறது சட்டப்படி கரெக்டா, ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யறது சட்டப்படி கரெக்டா, ரெண்டு கவர்மெண்ட்டும் செய்யறது சட்டப்படி சரியா தவறா அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். சட்டத்தை ஒரு சட்டத்தின் மூலமா சட்டத்தை வைத்து இது சரியா தவறான்னு நம்ம பார்க்க போறோமே தவிர, எந்த கட்சி அல்லது எந்த மாநில அரசு இல்ல மத்திய அரசு செய்யறது அவங்களுக்கு சாதகமானதா, இந்த அரசியல் சரியா அந்த அரசியல் சரியான்னு நம்ம பேசல. அது பத்தின வரையறைக்குள்ள நம்ம வரல. சட்டப்படி எது சரி தவறு அப்படின்னு நம்ம பேசுறோம். இதை வந்து நடுநிலையாளர்கள் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாநில அரசும் மத்திய அரசும் ஒரு கூட்டாட்சி தத்துவத்துலதான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சியை வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த கூட்டாட்சி தத்துவத்துல பிழைகள் ஏற்படும் போது, குற்றங்கள் ஏற்படும் போது அது வந்து மக்களுடைய ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபை வந்து பாதிக்கும். மாநில அரசும் மத்திய அரசும் ஒரு புரிதல் இல்லாம நடந்து கொள்ளும் போது பாதிக்கப்படுவது மக்கள் தான். மக்களுக்கு போய் சேர வேண்டிய திட்டங்கள் ப்ராப்பரா போய் சேராது அப்படின்றத தான் வந்து நடுநிலையாளர்கள் அல்லது அரசியல் விமர்சகர்கள் வந்து வலியுறுத்துறாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, மாநில அரசு இந்த விஷயத்தை அரசியலாக்குகிறது. மாநில அரசு மத்திய அரசுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு தர வேண்டிய பங்களிப்பை மிரட்டும் தொனியில் மத்திய அரசு அல்லது ஒன்றிய அரசு, நான் சொல்ற திட்டத்தை நீ ஏத்துக்கிட்டாதான் நான் உனக்கு தர வேண்டிய பங்களிப்பை தருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க, இல்ல பிளாக்மெயில் பண்றாங்க, இது சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டா, ஒரு வழக்கு தொடர்ந்தா உச்ச நீதிமன்றம் உடனடியா மாநில அரசின் சார்பில் உச்ச நீதிமன்றமானது மத்திய அரசுக்கு ஆர்டர் போட்டுருவாங்க. ஈஸியா வந்து மாநில அரசின் சார்பா வைக்கிற வாதங்கள் வந்து ஜெயிக்கும். ஏன்னா அரசியலின்படி, அரசியல் அமைப்பின்படி, சட்டத்தின்படி மத்திய அரசானது மாநில அரசின் பங்களிப்பை கொடுத்துதான் ஆகணும், அதை வந்து நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அரசியல் அமைப்பு சட்டமே சொல்லுது. ஸோ இந்த விஷயத்துல மத்திய அரசு செய்யறது அல்லது ஒன்றிய அரசு செய்யறது சட்டத்திற்கு ஏற்றதாக இல்லை. மாநில அரசு எங்களுக்கு சேர வேண்டிய 2200 கோடியை கொடுங்க அப்படின்னு கேட்கறது சட்டத்தின்படி சரியானதே.